என்ன இங்கே வந்து உட்காந்துருக்க?
வேறு எங்கே இருக்கணும்?
எங்கேயோ போகிறேன்னு அப்புறம் இங்கே வந்து உட்காந்துருக்க?
நான் எங்கே போகிறேன்னு?
அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன்னு நினைக்க உன்னை.
எதுக்கு இப்படி சொல்லுவீங்க?
பின்ன ஒரு வார்த்தை சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேக்க. எல்லாம் சரி சரி மண்டையாடிட்டு நான் பழையபடி இருப்பேங்க, அப்புறம் நடந்துக்கிட மாட்டேக்க.
சரி, நான் போகலை.
காலையில் கொண்டு விடுதேன்னு சொல்லியிருக்கேன், அத்தை காலைல கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காவ, அம்மா காலைல கொண்டு விடுதேன்னு இருக்காவ, எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். நீ மீறி ஒத்த காலில் நின்றுட்டு இருக்க, நான் போவேன், என்னை கூட்டிகிட்டு போகணும்.
பின்ன என்ன, நானும் அக்காவும் இங்கே இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் பாட்டுக்கு இருந்துட்டு போகிறோமே. அக்கா, பவி, நான் எல்லோரும் இருக்க போய் தானே இங்கே ஜாலியாக இருக்குது. எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போனால் தனியெல்லாம் இருக்கணும். எல்லாம் இந்த நியூஸால் தான் வந்தது.
எதுக்கு இப்படி பேசுகிற நீ? நந்தினி, உனக்கு இதில் விருப்பம் இல்லையா?
எதுக்கு தான் இப்படி பேசுறீங்க? எனக்கு எவ்வளோ சந்தோஷம், நீங்கள் இப்படி கேட்கீங்க. எல்லா இடத்துலையும் சொல்லாமல் இருந்திருக்கணும் மாமா. சொல்ல போய் தானே இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க. என் மாமா சந்தோஷம் நிறைவேறிச்சு. மாமாவுக்கு நான் கையில் கொடுக்கண்டம்மா.
கொடுத்துருவியா?
கண்டிப்பாக கொடுத்துருவேன். சொல்லாமல் வச்சிருந்துக்கணும் என்ன மாமா?
சொல்லாமல் எத்தனை நாள் வரைக்கும் சொல்லு, எப்படினாலும் கண்டுபிடிச்சிருவ. அம்மா கண்டே பிடிச்சிடணும் ஒரு வாரத்துக்குள்ளே. தெரிஞ்சு எப்படி சொல்லாமல் இருக்கு? எல்லாரும் வருத்தப்படுவாங்களா அப்புறம் திரும்புது.
பின்ன எல்லாரும் இப்படி பிரித்து வைக்கணும்னு நினைக்காங்க.
நம்மளை யார் பிரிச்சு வைக்க?
சாமி அக்காவும் நானும் தனியாக இருக்கணும்ல. நான் போனாலும் உங்களை இழுத்துட்டு போயிடுவேன். அங்கே தான் நீங்கள் இருக்கணும் என் கூட.
அப்படியா? ம், நான் வேலைக்கு போக வேண்டாம்.
வேலைக்கு போகும்போது தான் நான் வந்துடுவேன் அங்கே கூட. வேற என்ன?
உன்னை எப்படி கூட்டு போய் சொல்லுதா? ஒரு ஒரு மாதம் இரு, அதுக்கப்புறம் கூட்டு போகிறேன்.
அப்புறம் எதுக்கு அங்கே டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இருந்தியே ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போட்டான்னு? கூப்பிட்டு போக வேண்டியதானே.
பயமாக இருக்குமா? என் கூட இருக்கணுங்கிறது சரிதான், ஆனால் அதுக்கு ஆசைப்பட்டு என் பிள்ளை என்ன ஆகும் சொல்லு?
இப்போவுமே பிள்ளை மேலே தான் அக்கறை. என்னைய விட்டுட்டு போகலான்னு பிளானு.
கூட்டு போகிற மண்டல், ஒரு ஒரு மாதம் இருன்னு நம்ம வீட்டில் இரு.
முடியாது, நான் பயப்பட மாட்டேன், என்னை கூப்பிட்டு போங்க.
நீ பயப்பட மாட்ட, என் பிள்ளை பயப்படும்.
இப்போவுமே உங்கள் பிள்ளைக்கு தெரியுது பறக்கணுட்டு. என்ன
அம்மா, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுப்பா.
எதுவும் ஆகாது மாமா, நான் பயப்பட மாட்டேன், என்னை கூப்பிட்டு போங்க.
சரிப்பா, பயப்பட மாட்டேன்னா ஓகே தான். ஆனால் எது வந்தாலும் சொல்லு என்னம்மா.
ஹாப்பி நியூஸ் சொல்லியிருக்கேன்ல உங்களுக்கு. எனக்கு ஏதாச்சும் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா?
கொலுசு வாங்கி கொடுத்துருக்கேன்ல, சொன்ன உடனே அதை பார்த்த உடனே உனக்கு கொடுத்துருக்கேன் கனதான்.
ஏமாத்துறிய. அது எப்போதும் கொடுக்குறது தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன, எப்போதும் 1 2, இன்றைக்கி கூட 2 போனஸ், அவ்வளோதான். போலீஸ்னா அதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
அதான் என்ன வேணும்னு கேட்டோம்ல, நீ ஒன்றும் வேணும்னு சொன்ன.
சரி, எனக்கு இப்போ போய் டேரி மில்க் வாங்கிட்டு வாங்க போங்க.
ரெண்டு ஆறரை தரேன், வாங்கிக்கிறியா? எதுக்கோ சொன்னால் எதுக்கோ யூஸ் பண்ணுவா. நான் உனக்கு தேவையானதுக்கு எல்லாம் எதுக்கு இதே கேட்பேன். சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன், சத்தம் மட்டும்ல.
சரி விடுங்க. சரி மாமா, நான் படுக்கட்டா மாட்டில?
படுக்க வேண்டியதுதானே, இதெல்லாம் என்ன கேள்வி? நான் தெரியுமா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேம்மா.
ஏன் மாமா?
இவ்வளோ சீக்கிரம் எனக்கு குட் நியூஸ் சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அப்படியா? நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்தீங்களா மாமா?
ம் ஆமாம், வீட்டில் குட்டிஸ் இல்லைல்லம்மா, இருந்தால் நல்லாயிருக்கும்ல ஜாலியாக. அதனால தான் உன்னை இந்த தடவையே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
நல்லா ஏமாத்துறீங்களா?
நான் இல்லாமல் நீங்கள் இருக்க முடியலன்னு தான் சொன்னீங்க. இப்போ என்னடான்னா அதுக்காக தான் கல்யாணம் முடிச்சாங்க ஐயா.
நீ வேணும், நீயும் வேணும், என் குழந்தையும் வேணும்ல. என் குழந்தை வேணா நீ வேணும்ல எனக்கு முதல்ல.
அதாச்சும் ஒத்துக்கிட்டீங்களே.
பாவலாமா என் முன்னாடி 3 வருஷமாக பேசாமல் எவ்வளோ கஷ்டப்படுதான், இதுக்கப்புறமா அவ்வளோ கஷ்டப்படுத்தவா? நந்தினி, நான் சொன்ன மாதிரி தான் ஆகி போச்சுன்னா அடுத்த செமஸ்டருக்கு நீ எப்படி போவா எக்ஸாம் எழுத?
காலால் நடந்து போய் ஹாலில் இருந்து கையால் தான் எழுதுவேன் எக்ஸாம். இங்கேருந்து என் மாமா என்னை கூப்பிட்டு போவோம் ஹாலில்.
மாற மாட்டேன், இதெல்லாம் எனக்கு தெரியாது. வயிற்று வச்சுட்டு எப்படி போவேன்?
கிண்டல் பண்ணாதீங்க, விடுங்க போங்க என் மாமாக்காக.
நானாக வரலப்பா உன்னை கொண்டு விட, உங்கள் அண்ணனை வர சொல்லுவேன், அவன் கொண்டு விடுவான். எல்லாரும் பார்த்தா எனக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னு நினைக்க மாட்டாங்க. அப்புறம் குழந்தை வேறு பிறக்க போகுதுன்னு சொன்னால் என்னை யார் பாப்பா சொல்லு?
நல்ல நினப்பு தான் உங்களுக்கு கல்யாணம் முடியலைன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்க. அவ்வளோ எல்லோரும் தெரியும் நீங்கள் தான் என் ஹஸ்பண்ட்டு. என் கிளாஸில் எல்லாருக்கும் தெரியும், ப்ரொஃபஸருக்கும் உனக்கு தெரியும், பிரின்ஸிபலும் உங்களுக்கு தெரியும்.
உன் கிளாஸ் பிள்ளைகளுக்கு தெரியும், பிரின்ஸிபல் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மற்ற கிளாஸ் பிள்ளைங்களுக்கு தெரியாதுல்ல. ஆ
எக்ஸாமோட கூட்டிகிட்டு போயிட்டு எக்ஸாம் எழுதி முடிக்கிறதுக்கு அங்கே தான் இருக்கணும். இருந்து தான் ரிட்டர்ன் கூப்பிட்டு வரணும்.
சரி, நல்ல போட தான். வர்ற பிள்ளைகளெல்லாம் உட்காந்து சைட் அடிப்பேன்.
அடிப்பேன்,
அடிப்பியா?
கண்டிப்பாக அடிப்பேன். எவ உங்களை பார்க்கல அவளை அடிப்பேன்.
அங்கே போய் சண்டை இழுத்துறாத, சத்தட்டாம இரு. ஆனால் கல்யாணம் முடிச்ச பிறகு இந்த பொசசிவ் இருக்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருந்தேனோ எப்பா
யார் மாமா ஃபோன் அடிக்கா இப்போ?
தெரியலையே. பிரியா மாப்பிள்ள கால் பண்ணுது.
அண்ணனா இன்ன இடத்துல அடிக்காங்க.
இரு என்னன்னு கேட்போம். ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்கள். என்ன தூங்கிட்டீங்களா? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? இல்லை இல்லை, தூங்கலை, பேசிட்டு தான் இருக்கேன் நந்தினிட்ட. சொல்லுங்கள். நந்தினி தூங்காமல் தான் இருக்கலாம்? தூங்கலை, முழிச்சு தான் இருக்கேன். சொல்லுங்கள், என்ன இன்னொருத்தா கால் பண்ணியிருக்கீங்க? வாழ்த்துக்கள், ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து என்னுடைய வாழ்த்துக்கள். நந்தினி கேட்டுட்டு தான் இருக்காங்க. என்ன திடீர்னு? இல்லை, பிரியா கால் பண்ணா சொன்னா நீங்கள் அப்பா ஆக போகிறீங்கன்னு. Okay, thank you.
என்ன தேங்க்ஸ்ண்ணா.
சரிம்மா, இருக்கட்டும். நல்லா சாப்பிடு, ரெஸ்ட் எடு.
சரிண்ணா.
பிரியா அத்தை ஆக போகிறேன்னு ஒரே சந்தோஷம். 2 குட்டி பிள்ளைகள் வரப்போகுது அப்படின்னு சந்தோஷப்பட்டலாவா?
ஏன்னா அப்போ என் பிள்ளைக்கு 3 தாய் மாமாவா?
செஞ்சிருவோமா,
சூப்பர்ண்ணா.
எல்லாரையும் மயக்கிறேன்னு இவ பேச்சை மட்டும் நம்பாதீங்க. எதுக்கு அப்படி சொல்கிறீங்க? அவளும் செய்கிறதுல எனக்கு விருப்பம்தான். எங்கள் மச்சான மாதிரி நீங்களுமா? எங்கள் அக்கா என்ன சொன்னாலும் சரிதான் சொல்லும். இது பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் இதான் வேலைன்னு நினைக்கிறேன். எல்லா வீட்டுக்காரையும் கைகளை வச்சுக்கிடணும். மயக்கிறவள எல்லாரும்.
மயக்கிறதாவே உங்களை யார் மயங்க சொன்னா?
அது நீ இருக்கிய, எல்லாரும் சாப்பாடு போட்டு மயக்கிறேன்னா பேசியே ஆளை கவுத்துருவோமா நீலாம்?
கௌரவை தான் இப்போ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் கொடுத்துருக்கேன். இது எவ்வளோ சீக்கிரமாக கொடுத்துருக்கேன்.
சாரிம்மா தாயே. சரி நந்தினி, நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, உடம்பு பார்த்துக்காமா. டைம் கிடைக்கும்போது வரேன்.
சரி, நான் கல்யாண வேலையை பாருங்கள். கல்யாணத்தோட தான் பார்ப்போம்ல, அப்புறம் வேணா இன்னும் 2-3 நாள் தானே இருக்குது.
ம் சரிம்மா. அப்புறம் பிரியா எதுக்கு சொன்னான்னு எதுவும் பண்ணாதீங்க இனிமே. என்ன எதுக்கு நான் செய்கிறதுல விருப்பம் இல்லையா? உங்கள் லெவலுக்கு என்னால் செய்ய முடியாது தான், இருந்தாலும் எனக்கு ஆசை இருக்குது. ஐயோ, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அவள் தேவையில்லாத செலவு இழுத்து வைப்பா, அதுக்காக நான் சொல்கிறேன். எதுக்கு செய்யணுமோ அதுக்கு மட்டும் செஞ்சால் போதும். சும்மா எல்லாத்துக்கும் அவள் செலவு இழுத்து வச்சுட்ருப்பான். அவளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வைங்க. அவள் சொன்னதுக்கெல்லாம் சரின்னு சொல்லிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அவள் ரொம்ப செலவு பண்ணிகிட்ருப்பான். உங்கள் பேச்சை அவள் கேட்குற மாதிரி கேட்டு நடக்க வைங்க. நீங்கள் அவள் பேச்சை கேட்காதீங்க, புரியுதா? சரிங்க. நான் அவளுக்கு செல்லம் கொடுத்துட்டேன், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு. ஆனால் நீங்கள் அப்படி கொடுக்காதீங்க, புரியுதா? நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் அவளை கண்ட்ரோலில் வைங்க, சரிங்களா? ம் சரிங்க. சரி, சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நந்தினி சாப்பிட்டாலா? நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு தான் எல்லாத்துக்கும் நியூஸ் சொன்னோம். சரி சரி, நந்தினி கொஞ்சம் சாப்பிட வைங்க நல்லா. அதெல்லாம் இனிமெல்லாம் அவள் போக்கில் விட முடியாதுல்ல. பழையபடி என் கண்ட்ரோலில் வைக்கணும், வச்சதை சரி வருவாள். அதெல்லாம் பார்த்துக்கிறேன் நான். ம் ஆமாம், நீங்கள் பழைய மாதிரி எப்படி இருந்தீங்க அப்படி இருங்க. அத்தா அவள் கரெக்டாக இருக்கா.
என்ன நீங்கள் ஏன்னா இப்படி சொல்லுதியே மாமாட்ட? யாருக்குமே மாமா திட்டிகிட்டே தான் இருக்கு டெய்லி.
டெய்லி திட்டுதான், ஒழுங்காக இருந்தால் ஏன் திட்டுவாங்க நீ? பழைய மாதிரி இருக்கலைன்னா இருக்கு, இனிமே பாவலமாக்க மாட்டோம். அந்த அறை தான் இனிமே.
சரி சரி, கோவப்படாதீங்க, பழைய மாதிரி இருக்கேன்.
ம் சரி, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நான் வைக்கட்டா? ம் சரி வைங்க. நீங்கள் தான் தூங்கணும், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க 2-3 நாள். எதுக்கு அப்படி சொல்லுவீங்க? இல்லை, மேரேஜுக்கு அப்புறம் தூக்கம் இருக்காது. கல்யாணத்துக்கு 2-3 நாள் முன்னாடியே தூக்கம் இருக்காது, அதுக்கு தான். அதுவும் லவ் பண்ணி கல்யாணம் முடித்தோம், நம்மளை தூங்கவே விட மாட்டாள். பழைய ஃப்ரீடம்லாம் இருக்கவே இருக்காது. சொல்லிவிட்டு கொஞ்சம் உஷாராக இருந்துக்காங்க சொல்லியாச்சு. உங்கள் கண்ட்ரோலில் வைக்க பாருங்கள். அப்படி தான் நான் பார்த்து கண்ட்ரோல் இல்லாமல் வாயை கொடுத்துட்டு இப்போ மாட்டிக்கிட்டு முடிச்சிட்ருக்கேன். இனிமேலாம் அப்படி இருக்க மாட்டேன். பழைய துறை இருந்தால் தான் சரி வருவேன். நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், ஆனால் கேட்குற மாதிரி இல்லை. பழைய நந்தினி இல்லாமல் இருக்கட்டும் இனிமே. பாருங்களேன், இவளுக்கு இருக்கட்டும்.
அதான் இருக்கேன்னு சொல்லிட்டலாம். நாளையிலேருந்து பழைய நந்தினி, சரியா?
பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்குன்னு. அதுக்கச்சரி முடியாமல் வேலை பார்த்துட்டு இருக்கதா, புரியுதா? முடிஞ்சால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை மட்டும் செய். தேவையில்லாமல் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காத சொல்லிட்டேன். ரெஸ்ட் எடு. நீ சமையலே பண்ணாண்டாம், புரியுதா? எனக்கு தந்தால் மட்டும் போதும்.
ம் சரி மாமா.
சரி, வச்சுட்டு தூங்குங்க. ம் சரி. நந்தினி கேர்ஃபுல்லாக இருமா. நந்தினி கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. என்ன உங்களுக்கு சொல்ல வேண்டாம், இருந்தாலும் எனக்கு தோணுச்சு சொல்கிறேன். பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். சரி வைக்க. ஆ சரி. நந்தினி தூங்குமாம்மா?
ம் சரி, தூங்குவோம்.
மாத்திரை போட்டுடலாம்.
நீங்கள் திட்டுவீங்கன்னா நான் அப்போதே போட்டேன்.
டெய்லியும் இப்படி போட்டுடணும். நான் கேட்கும்போது போட்டேன்னு சொல்லணும். மறந்துட்டேன்னு மட்டும் சொல்லு. மண்டியில் 4 கூட்டு கூட்டுவேன்னு சொல்லியாச்சு.
சரி மாமா, சாப்பிடுதேன். என் மாமா சொல்லியிருக்கலாம், நான் கேட்பேன். தூங்குமா, தூக்கம் வருது.
சரி வா. காடையெல்லாம் கொடுத்தாச்சுல்ல? கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. நாளைக்கு என்ன ஒர்க் இருக்குது? கோயிலில் பொங்கல் வைக்கணும்ல. கல்யாணம் முடிஞ்ச பிறகு வைப்போமே. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு தெரிலல. கல்யாணம் முடிஞ்சுட்டுனா அவரை அங்கே கூப்பிட்ற வேண்டியதுண்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வச்சிட வேண்டியதுதானே. சரி, அம்மாட்ட பேசுவோம். பூக்கும் ஆறத்துக்கும் சொல்லலடா, சொல்லிருங்க நாளைக்கு. அப்படியே காய்கறிக்கு மசாலா ஜாமான்னு சொல்லிட்டு வந்துடணும். மண்டபத்துக்கு கொண்டு வர சொல்லி சொல்லிடுவோம். சரி, அதை டேரெக்டாக அங்கேயே கொண்டு வர சொல்லி சொல்லிடுவோம். என்ன பிளான் பண்ணியிருக்க சாப்பாடு? ஒன்றும் பிளான் பண்ணலை. பிளான் பண்ணிவிட்டு நாளைக்கு சமையலுக்கு லிஸ்ட்டு வாங்கிட்டு வந்தாலும் கொண்டு கொடுத்துட்டு வர வேண்டியதான். ஆள்கிட்ட சொல்லி வச்சுருக்கேன்? எப்படி சொல்லி வச்சுருக்கேன், ஆனால் என்ன சாப்பாடுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு. சரி சொல்லுங்கள், என்ன வேணும், என்ன போடலாம்? நம்மளுக்கு போட்ட மாதிரி போடாண்டாண்டா, வித்தியாசமாக போடும். நம்மளுக்கு என்ன போட்ட காலைல? அந்த எருவு மாடு மறந்துட்டியா? காலைல பொங்கல் போட்டோம், மத்தியானம் பிரியாணி போட்டோம், அவளுக்கு பிடிக்கணும். அப்போ காலைல இட்லியும் பூரியும் போட்டுருமாடா. சரி, மத்தியானத்துக்கு என்ன பண்ண? வெஜ் தனியாக நான்வெஜ் தனியாக வச்சுருவோம். சாம்பார் அவியல் 3 வச்சுருவோம். அப்புறம் அப்பளம் பாயசம்லாம் வச்சுட்டு நான்வெஜ்லேயும் ரெண்டையும் வச்சுருவோம். மத்தியானமே இவ்வளோத்தையும் வச்சா அப்போ நைட் என்ன துவைப்பேன்? நைட்டுக்கு என்ன பண்ண? நைட்டு பிரியாணி போட்டுருவோமா? வெஜ்லேயும் போட்டுருவோம், நான்வெஜ்லேயும் போட்டுருவோம். சரி, மொதல் நாள் நம்மிட்ட ஆள்கள் தானே, அப்புறம் அவங்க தானே, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் கேட்டுக்கிடுவோம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை போட்டுருவோம். சரி, ஒரு பேப்பரில் எழுதி வை. அப்புறம் அப்படியே நம்ம எப்படி போய் சொல்ல, எழுதி கொடுத்தா தான் அவங்க க்ளீனாக பண்ணுவாங்க. நந்தினி, நந்தினி.
மாமா என்ன மாமா?
ஆள் நோட்டு பண்ணி கிடக்கலாமா நெட்டா?
எடுத்துட்டு வரேன் மாமா. மாமா நீங்கள் எப்போ வந்தீங்க?
ஏம்மா என்னாச்சு?
இல்லை, நீங்கள் எனக்கு கார்டு கொடுத்துட்டு வரலன்னு நினச்சிட்ருக்கேன். நீங்கள் இப்போ கூப்பிட போய் தான் நீங்கள் வந்துட்டீங்கன்னே தெரியுது.
இப்போ தான் வந்தேன். என்ன?
இல்லை, நீங்கள் வந்தோன்னே ரூமுக்கு வரலல்ல, இங்கே இருக்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறேன்.
இல்லை, வந்தோன்னே கொஞ்சம் வேலை இருக்கா, அதான் உன்னிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு என்ன வேலை இருக்கோ அதை பண்ணணும்ல.
சாரி பாருங்க, ஆனால் வந்தது தெரிலல்ல, ரூமுக்கு வரலன்னு தான் கேட்டேன்.
மத்தியானம் சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன்.
போய் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்க, டெய்லி ஞாபகப்படுத்தணுமா உனக்கு?
இல்லை, உண்மையாகவே சாப்பிட்டேன். அக்கா கூட சேர்ந்து சாப்பிட்டேன். அக்காட்ட கேளுங்க.
சரி, மாத்திரை போட்டியா?
போட்டுட்டேன் மாமா, நைட்டு சொன்னேன் எல்லாம் போட்டேன்.
பரவாயில்லையே, பழைய நந்தினியா?
ஆமாம், நைட்டு சொன்னேன் எல்லாம். நீங்கள் வருத்தப்படுத்தியல எப்போதும்.
சரிதான், ஆனால் இப்படி கேள்வி கேட்க மாட்டல.
எதுக்கு இப்படி சொல்லுதீங்க?
சும்மா சொன்னேம்மா. இன்றைக்கி எப்படி இருக்குது? தலை சுத்தா?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் தெரில இன்னைக்கு.
சரி, மாத்திரை போட்டிருக்கல, அதனால ஒன்றும் தெரிஞ்சிருக்காது.
நீங்கள் சாப்பிட்டீங்களா மத்தியானம்?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
எங்கே போய் சொல்லாதீங்க.
இல்லை, ஹோட்டலில் சாப்பிட்டேன்.
சரி, காஃபி ஏதாச்சும் இட்டுட்டோம்.
உங்களுக்கு வேணுமாடா காப்பி? உன் முன்னாடி ஓண்ட மட்டும் தானே கேட்கா. லூசுகளா, சொல்லி தொலைங்க. வேணுமா வேண்டாமா? தந்தா நல்லா தான் இருக்கும்.
என்னை ஏன் நான் மாமாட்ட கேட்டால் அந்த மாமா கூட தான் கொடுப்பேனா? உங்களுக்கு சேர்த்து தான் இட்டுருவேன்.
தெரியுமா, எடுத்துட்டு வா. இந்த சாமியை பையில எங்கே?
அக்கா ரூமில் இருக்காங்க, பவி ரூமில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பிரியாட்ட பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரில.
ஏன் நீ பார்க்கலையா கல்ல வச்சு?
இல்லை, மதியானம் சாப்பிட்டு நான் ரூமில் கொஞ்சம் படுத்திருந்தேன். மதியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்க்கலல்ல, அதான் சொன்னேன்.
சரி, நீ காஃபி போட போகிறங்கியே, அது உனக்கு ஒத்துக்கதா எப்படி? பாவி போட்டுட்டு சொல்லு, நீ போய் ரெஸ்ட் எடுப்போம்.
இருக்கட்டும், நான் போட்டு வரேன். காப்பி தானே. சமையல் பண்ண யாரும் விட மாட்டேங்காங்க இப்போ. அது எனக்கும் ஒத்துக்கிட மாட்டேக்கு. இந்த சாப்பாடுலாம் பண்ணும்போது சோறு கொதிக்கிறது. இது ஓகே தாண்ணா.
ஒத்துக்கலைன்னா பண்ணாத, புரியுதா? உன்னை யாரும் கட்டாயப்படுத்தலை, ரெஸ்ட் எடு.
சரி, நான் இருங்க, காப்பி போட்டுட்டு வரேன்.
நீ காஃபி குடிச்சியா?
எனக்கு வேண்டாம் மாமா, நான் தானே போட்டேன், எனக்கு பிடிக்கல.
அதுக்கு தான் இப்போ பவியை போட சொல்லியிருக்கலாம்ல, சொன்னேன்லாம் அப்போட நீ குடிச்சிருக்கலாம்ல. சரி இரு, பவி போட தர சொல்கிறேன், குடி.
வேண்டாம், நான் இருக்கட்டும். குடித்தாலும் ஒரு மாதிரி வரும் கொமட்டிட்டு.
ஏம்மா என்னாச்சு மறுபடியும் எனக்கு வாமிட் பண்ணியேன்னு?
ம், ஒரு டைம்.
அது அப்போதே சொல்லல, உட்காரு. நீ ஏன் நின்றுட்டே இருக்க? சரி ரூமில் போய் கொஞ்ச நேரம் இருக்கியா? நான் வாரேன், உங்கள்கிட்ட பேசிட்டு வரேன்.
ம் சரி மாமா.
ஒரு முறை குடிச்சு பாறேன் காஃபி. எப்போ வாமிட் பண்ண?
இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூங்கிட்டு இருந்தேன்னா, அதுக்கப்புறம் எந்திச்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரூமில் சாஞ்சிருந்தேன். அப்போ தான் நீங்கள் இன்னும் வரலையா, லேட்டாகும் போல் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டீங்க.
சொல்லியிருக்கலாம்லாமா? அப்புறம் ஏன் வந்து இருந்துச்சு? அதுக்கப்புறம் ஒன்றுமே சாப்பிடாம உட்காந்துட்ருக்கேன். சரிண்ணா ஒரு முறை குடியேன், எப்படி இருக்குன்னு பாரு.
இருக்கட்டும், வேண்டாம்.
அப்படியே பிடிக்காமல் போயிருமா, குடிச்சு பாரு. ஒரு முறை குடிச்சு பாரு, பிடிக்கலன்னா வேண்டாம் விட்டுரு. குடிமா, அவன் தான் சொல்கிறான்ல, குடிச்சு பாரு. பிடிக்கலன்னா வேண்டாம் விட்டுரு. குடிமா, எதுவுமே பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். அதுக்காச்சும் சாப்பிடாம இருக்க முடியுமா? அப்புறம் வாமிட் பண்ணிட்டு நீ ஒன்றும் சாப்பிடாம இருக்க. இந்த எருமைகள்லாம் என்ன செஞ்சிட்ருக்காவ கவனிக்காமல்? வீட்டில் இத்தனை பேர் இருந்தாலும் கவனிக்க ஆள் இல்லாத மாதிரி தான் இருக்க வேண்டியது இருக்கு போல. இருடா, இப்போ இந்த சுதாக்கு கொடுக்குறது காணவே மாட்டேக்க. அவளுக்கு ரெண்டு அரை வச்சதான் வச்சு அறிவு வருவான்னு நினைக்கிறேன். குடிமா, ஒரு மடை குடி.
ம் சரி மாமா, வேண்டாம் எடுங்க.
பிடிடா, இதை பிடி. போடா வேகமாக போ. இந்த மெல்ல போம்மா, நான் வாரேன். இருடா, நான் அவளை பார்த்துட்டு வரேன். போடா வேகமாக கூப்பிட்டு போ, விழுந்துடாம. ரொம்ப கஷ்டப்படுதாங்க. என்னடா என்ன செய்ய? சாமியாக்கு இப்போ இதெல்லாம் இல்லைல்லடா.
இப்போ இல்லைடா, 4 மாதம் தாண்டிட்டுலாம். ஃபஸ்ட்டு 3 மாதம் எவ்வளோ கஷ்டப்பட்டான்.
வாமிட் தலை சுற்றி இது இல்லாமல் இருந்தால் ஒன்றும் தெரியாது.
அப்புறம் என்ன செய்ய?
இனிமேல் வராதுல்ல சாமியாக்கு?
இனிமேல் நின்றுச்சுல, இனிமேல் வராதுன்னு தான் சொன்னான். ஆனால் சிலவங்களுக்கு டெலிவரி வரைக்கும் இருக்கும்னு தான் சொல்கிறாங்கன்னு சொன்னான். அவங்க அம்மா சொன்னாங்கன்னு சொன்னான்.
அது வேறையாடா, பாவடாடா போ.
என்ன செய்ய, அது சிலவங்களுக்கு இருக்கும், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ரொம்ப தான் கஷ்டப்படுறாங்க. என்ன டெலிவரி வேறு எப்படியோ தெரில.
நமக்கு என்ன தெரியும், பார்த்தா தான் தெரியும். சாமியை எவ்வளோ கஷ்டப்படுதான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட வேண்டியதான். என்னடா வந்துட்டு அவளை விட்டுட்டு அப்படியே வந்துட்டியா?
இல்லைடா, வாமிட் பண்ணிட்டான், கொஞ்சம் டயர்டாக இருக்குன்ட்டா, அதான் கொஞ்சம் நேரம் உட்கார்தான்ட்டான். சரி இரு நான் வாரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அவ கூட இருக்க வேண்டியதானே எருமாடு.
இருந்துக்கிட்ட நீங்கள் போய் பேசிட்டு வாங்கண்ணா.
அதுக்காக அவளை தனியாக விட்டுட்டு வந்துட்ட. மறுபடியும் வாமிட் பண்ணால் என்னடா பண்ணுவான்?
சாப்பிட எதுவும் கொடுக்கல, இல்லை அப்படியே விட்டு வந்திருக்கேன். இல்லை கொஞ்சம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுதான்னா. சரி அப்போ கொஞ்சம் இரு, நான் அதுக்கப்புறம் ஏதாச்சும் ரெடி பண்ணி தர சொல்லுதான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஏ பவி, பவி இங்கே வாணி. எக்கா இங்கே வாணி. ஆமாம், வீட்டில் ரெண்டு என்ன வேலை தான் செய்தியே? இல்லை தெரியாமல் தான் கேட்கேன். ரெண்டு பேரும் எனி டைம் தின்னுட்டு தின்னுட்டு ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடைக்கி.
என்னடா?
ரெண்டு பேரும் மாசமாக இருக்காவில்ல. ஆ, உங்களுக்கு அதை விட என்ன வேலை? இதில் கவனிக்க மாட்டீங்களா? உனக்கு நான் சௌமியா விஷயத்தில் எத்தனை தடவை நாங்கள் ரெண்டு பேரும் வான் பண்ணியாச்சு. உனக்கு என்ன தான் வேலை சொல்லு. போ, நீ உன் வீட்டை பார்த்து ஓடு. சரி, இங்கே இருந்த அவிகளுக்கெல்லாம் நல்லது கிட்ட சொல்லி கொடுப்பா பார்த்துக்கிடுவான் அப்படின்னு பார்த்தா நீ என்னடான்னா உன் சௌரியத்துக்கு உன் பாட்டுக்கு இருக்க. பெத்த பிள்ளையும் கவனிக்க மாட்டா, வீட்டில் உள்ள ஒருத்தரையும் கவனிப்பு கிடையாது.
என்னடா சொல்லு.
அது நீ பார்க்க நிமிஷம் வீட்டில் தானே இருந்தான். அவளை யாராச்சும் போய் எட்டி பார்த்தியா ரூமில் சொல்லு. அவன் இவன் வந்தவொடனே தேடி இங்கே வந்திருக்கான். ஆ, வாமிட் எடுத்துகிட்டு இருக்கான். இவன் போகலன்னா அவன் ஒத்தியில் எடுத்துகிட்டு அப்படியே டயர்டாகி ரூம்லேயே இருப்பான். அதுக்கு முன்னாடியே தூங்கி எழுந்துச்சி வாமிட் பண்ணிவிட்டு எந்திக்க முடியாமல் தான் உட்காந்துருக்கான். இவன் குரலை கேட்டவோட ஓடி வந்துட்டான். அவன் வாமிட் பண்ணுவான்னு உனக்கு நல்லாவே தெரியும்லாக்கா, எப்படி இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் அவளை எட்டி பார்க்கணுமா பார்க்கண்டாமா? என்ன செய்தான்னு அவளுக்கு தேவையானதை வச்சு கொடுக்க மாட்டியா?
என்னம்மா என்னாச்சு?
இன்றைக்கி நீ காடு கொண்டு போகல, நாங்கள் தானே கொண்டு போனோம். வீட்டில் தானே இருந்தேன். உன் வீட்டு என்ன தான் செஞ்சுட்டு இருக்க பவி? இப்போ நீ எங்கேருந்து வர?
பிரியாட்ட பேசிட்டு இருந்தேன்.
அவகிட்ட என்னத்தை பேசிகிட்டு இருக்க? ஆ, வீட்டில் ரெண்டு பேர் இருக்கா, வீட்டில் பார்க்கணுக்கும் உனக்கு என்னமே கிடையாது. போ, அவளுக்கு ஏதாச்சும் பண்ணி கொடு. படுத்துருக்கா பாரு வாமிட் பண்ணிட்டு. அக்கா, நீலாம் மரியாதையை ஓடிடுவான் வீட்டை பார்த்து. இங்கே நீங்கள் இருக்கவே வேண்டாம். இங்கே இருந்தால் நீ பார்க்க மாட்டக்க ஒருத்தர்.
எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சொல்கிறேன், நீ உன் வீட்டை பார்த்து போனேன், நான் என் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் இங்கேயே இருங்க.
பின்ன என்ன, நீ வயசில் பெரியவா, உனக்கு எல்லாம் தெரியும்னு தான் இவன் மூணு பேரும் நம்பி விட்டுட்டு போனா நீ ஒன்றுமே கவனிக்க மாட்டேக்க அவளை. எத்தனை தடவை நான் கூட சொல்ல, நீங்களா ஒழுங்காக பார்த்துருந்தா அவன் அவன் குரலை கேட்டவொன்னே ஓடி வருவாளா? சும்மா இருடா. ஏக்கா, அவன் சொல்லுதான் நீ டென்ஷன் ஆகிட்டு இருக்க, நீ பேசாம இரு.
எப்போதும் அப்படி தானே சொல்கிறான்.
உன்னையும் அம்மாவும் நம்பி தானக்கா நாங்கள் வீட்டில் விட்டுட்டு போகிறோம் இவன் மூணு இடத்தையும். கவனமாக பார்த்துக்கணும்லக்கா நீ. சரி, அம்மாவாச்சும் விடு, நீ இருக்கலாக்கா.
சரிடா, நான் பார்த்துக்கிறேன் விடு, இனிமேல் டென்ஷன் ஆகாத.
என்னக்கா சாமியா விஷயத்துலையும் எத்தனை தடவை நானும் அவனும் வான் பண்ணியாச்சு. இப்போ பாரு அம்மா, நீங்களும் உங்கள் மருமகளை கவனிக்க மாட்டீங்களாம்மா?
அவள் தூங்குதுன்னு நான் சாப்பிட்டுட்டு போய் அதான் எந்திக்கல போலன்னு நினச்சேன்.
சரிம்மா, எட்டியாச்சும் பார்க்கலாமா? இவ்வளோ நேரம் ஆச்சுல்ல. அவ எந்திரிச்சு வாமிட் பண்ணிட்டு உள்ளே உட்காந்துருக்கான் என்னையை தேடிட்டு. நான் கூப்பிட்ட உடனே ஓடி வந்துட்டான். இப்போ மறுபடியும் வாமிட் பண்ணிட்டு போய் உட்காந்துருக்கான். இதில் வேற அவளை ஒரு மாதம் நான் இருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு மாதம் கழிச்சு நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். நீ எப்படிப்பா விட்டுட்டு போகிற?
சரி ஏன் பார்த்துக்கிறேன் நான் வீடு, ஏன் மருமக தானே, நான் பார்த்துக்க மாட்டேனா?
நான் இருக்கும்போது நீங்கள் பார்க்காத ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நான் பார்த்துக்குவேன் அவளை. நான் இல்லாதப்போ வெளியே போயிருந்தால் கொஞ்சம் பாருங்கம்மா, அவள் என்ன செய்தா ரூம்லன்னு அப்பப்போ எட்டி பாருங்க.
சரிம்மா நான் பார்க்க, ஏன் மருமகனை நான் பார்க்க மாட்டேனா?
போ, ஒழுங்கா இனிமேச்சும் பாரு. இனிமேலாம் சொல்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன்னா அறை தான் சொல்லியாச்சு.
சரிடா பார்த்துக்கிறேன் விடு.